ஆண்டவரா இயேசு கிறிஸ்துட்ட யாருமே சொல்லல நீர் ஜெபம் பண்ணணும்னு. அவர் பகல் முழுவதும் ஊழியம் செய்தாரு, இரவு முழுவதும் தனிமையில ஜெபம் பண்ணார். அதிகாலையில பார்த்தால் ஜெபம் பண்ணிட்டு இருப்பார். அதுக்கு அர்த்தம் என்ன? பிதாவோடு ஒரு இணைந்து வாழக்கூடியதான ஒரு வாழ்க்கை. அவர் என்ன சொல்லிட்டாரு? நான் என் சுயமாக ஒன்றுமே செய்யறதில்லை, பிதாவின் சித்தம் தான் செய்வேன். உங்களுக்கு பிதாவின் சித்தம் என்னன்னு கேட்டா தெரியாதும்பீங்க. ஏன்? பிதாவையே தெரியாது, கடமைக்காக ஜெபம் பண்ணக்கூடியவங்களா இருக்கும். ஆனா நீங்க ஜெபத்துல வளர, ஜெபத்துல இன்னும் உறுதியாக, ஜெபத்துல இன்னும் உறுதியாக தரித்திருக்கக்கூடிய அனுபவம் வரும்போது உங்களுக்குள்ள தெளிவும் திட்டமான தேவ பிரசன்னம் உண்டாகும். தேவ சித்தம் என்கிறது உணரும், தெளிவா உணர்வீங்க. அப்ப ஒவ்வொரு சின்ன காரியமும் தோணும், இதை செய்யாத, இதை பார்க்காத, இப்படி இருக்காத, இதை பேசாத. ஏன்? அந்த ஆவியானவருடைய அனல் உங்களுக்குள்ள அதிகமாக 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 அவர் தெளிவும் திட்டவுமாய் பேசுவார், தெளிவும் திட்டவுமாய் உணர்த்துவார், தெளிவும் திட்டவுமாய் எச்சரிப்பார், தெளிவும் திட்டவுமாய் உங்களை வழி நடத்துவார். இது யாருக்கு தெரிஞ்சது? ஆதி சபையாருக்கு தெரிஞ்சது. அவர்களுக்கு என்ன? அந்த வாக்குத்தத்தங்கள், ஜெபத்தை குறித்த வாக்குத்தத்தங்கள் மீது உறுதியான விசுவாசம். அதை விசுவாசிச்சாங்க, அதை செயல்படுத்தினாங்க. மார்க் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 24வது வசனம் வாசிங்க.
ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன்.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீங்க அதாவது ஏன் அவங்க ஜெபத்துல உறுதியா இருந்தாங்க, ஏன் ஜெப நேரத்தை கூட்டுனாங்க, ஏன் ஜெபம் பண்றதுல ஆசையோடு ஆவலோடு இருந்தாங்கன்னா காரணம் என்ன? நான் சும்மா விதைக்கல, நான் விதைக்கிறேன், நான் அறுப்பேன். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நான் விதைக்கிறேன், நான் அறுப்பேன். அப்படின்னா நான் முழங்கால் நிக்கிறேன்னா அது வீணாய் போகல, நான் கண்ணீர் வடிக்கிறேன்னா அது வீணாய் போகல, நான் தேவ சமூகத்துல அரை மணி நேரம் செலவு பண்றேன்னா அது வீணாய் போகல. அதான் அதுக்கு அர்த்தம். எதை விசுவாசிச்சாங்க? நான் ஜெபம் பண்ணும் போது, நான் விண்ணப்பம் பண்ணும் போது, நான் எதெல்லாம் கேட்டனோ அவைகள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டேன் என்று விசுவாசி. அவங்களுக்கு அந்த விசுவாசம் இருந்துச்சு. இப்ப விசுவாசத்தின் ஆவி இப்ப அனைவருக்குள்ள இல்லை. ஃபுல்லா சந்தேகம், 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 சந்தேகம். ஆவியாண்ட ஒரு கிரியை என்ன? விசுவாசம். அந்த விசுவாசம் இப்ப அநேக இடத்துல இல்ல. என்ன விசுவாசம் தேவை? நான் ஜெபித்தா அந்த ஜெபம் கேட்கப்படும், அதை நான் பெற்றுக்கொள்வேங்கிற விசுவாசம். இது யாருக்குள்ள இருந்துச்சு? ஆதி சபையாட்ட இருந்துச்சு. யோவான் சுவிசேஷம் 14 அதிகாரம் 13, 14 வசனங்களை வாசிங்க.
நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன்.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? என் நாமத்தினாலே எதை கேட்பீர்கள். அப்போ எவ்வளவு ஒரு தாகம் இருக்கும். இப்போ ஒரு தகப்பன்ட்ட கேட்டா எனக்கு கிடைக்கும்னு சொல்லும்போது நம்ம என்ன ரொம்ப க்ளோஸ் ஆயிரும், ரொம்ப அவரையே சார்ந்திருப்போம். காரணம் என்ன? ஒரு கள்ள சிரிஞ்சிருப்போம். ஏன்னா அவர் கூட போனா எனக்கு கடையில் நிறைய வாங்கி தருவாரு, அந்த ஒரு ஃபீலிங் இருக்கும். அப்போ வாரியான்னு கேட்ட உடனே அந்த பிள்ளைங்க என்ன செய்யும்? டக்குன்னு தொத்திக்கிடும், டக்குன்னு என்ன செய்யும்? தகப்பன் கூட ஒட்டிக்கிடும், டக்குன்னு என்ன செய்யும்? கூட போயிடும், எதுவுமே யோசிக்காது. அந்த ஒரு ஃபீலிங் தான் நமக்கு வேணும். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? என் நாமத்தினால எதை கேட்பீர்களோ, அவருடைய நாமத்தில் எதை கேட்பீர்களோ அந்த குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன்.
என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன்.
பாருங்க, அதாவது ஏன் ரட்சிக்கப்படணும்? ஏன் பரிசுத்தாவியானவரை பெற்றுக்கொள்ளணும்? ஏன் இந்த உலகத்துல குற்றமற்றவர்களா இருக்கணும்? ஏன் பரிசுத்தாவியான நடத்தப்படணும்? ஏன் ஒரு மனுஷன் தேவனுடைய மகன் என்றதான உறவுக்குள்ள ஆகணும்னா ஒரே ஒரு காரணம் தான். நீங்க எப்போ இந்த நிலைமைக்கு வர்றீங்களோ அதுக்கப்புறம் நீங்களும் தேவ சித்தமும் ஒரே மாதிரி இருக்கும். நீங்க தேவனோட இணைஞ்ச ஒரு வாழ்க்கை இருக்கும். நீங்க கேட்கறது தேவ சித்தத்துக்கு மாறா இருக்காது. நீங்க கேட்கறது எதுவானாலும் அதன் பிறகு நடக்கும். சும்மா துஷ்டனும் துன்மார்க்கனும் இருந்துச்சு, ஆண்டவரே அப்படியெல்லாம் நீர் சொல்லியிருக்கிற, எதை கேட்டாலும் கிடைக்கும், எனக்கு அதை தாரம் இது தாரம் கேட்டா ஒன்னும் கிடைக்காது, ஒன்னும் கிடைக்காது. எப்ப கிடைக்கும்? நீங்க எதை கேட்டாலும் எப்ப கிடைக்கும்? உங்க மனம், உங்க இருதயம், ஆசை, இச்சை, சிற்றின்பம், உலக பிரகாரமான காரியம், இவை எல்லாவற்றுக்கும் செத்து தேவன் பரிசுத்தம் தேவ சித்தம் என்கிறதான விதத்துல அந்த இருதயம் பக்குவப்பட்டு அந்த இருதயம் புதிதாக உருவாக்கப்பட்ட பிறகு அந்த இருதயம் எதான் விரும்பும், அந்த மனம் எதான் விரும்பும், அந்த உள்ளம் எதான் வாஞ்சிக்கும்? தேவ சித்தமான காரியம். உம் சித்தமே எனக்கு போதும், உம் சித்தமே எனக்கு போதும். அப்போ அந்த சித்தத்துக்கு உட்பட்டு நீங்க எதை கேட்கும் போதும் அவர் என்ன செய்வாரு? அவர் மகிமைப்படும்படியாக, உங்களை பிரியப்படுத்தும்படியாக அவர் என்ன செய்வாரு? அந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எளிதாய் கொடுக்கக்கூடியார். இது யாருக்கு தெரியும்? ஆதி சபையாருக்கு தெரிஞ்சு. அதனாலதான் அவர்கள் வெறும் ஜெபத்தை விசுவாசிக்கவில்லை, ஜெபத்துல எதை கேட்டாலும் கிடைக்க வேண்டுமே என்பதற்காக தங்களை சுத்திகரித்துக் கொண்டார்கள், தங்களை பரிசுத்தமாக்கி கொண்டார்கள், தங்களை குற்றமற்றவர்களாக காத்து கொண்டார்கள், தேவனுக்குள் வாழ்ந்தார்கள். அதனால எதை கேட்டாலும் கிடைச்சு.